கல்வி இல்லாமல் கற்றுக்கொள்ளும் வாழ்க்கை பாடங்கள் Real Life Lessons Beyond Education. கல்வி இல்லாதவர்களே வாழ்க்கையில் பெரிய வெற்றியை அடைந்த கதைகள் உங்களுக்கு தெரியுமா? இந்த இரண்டு நிமிட தமிழில் எஜுகேஷன் இல்லாமலும் வாழ்க்கை எப்படி கற்றுத்தருகிறது என்பதை real life lessons, mindset, success habits மூலம் அறியுங்கள். Motivation, life truth and practical wisdom அனைத்தும் ஒரே வில். நம்ம சமுதாயம் சொல்வது என்ன? கல்வி இருந்தால்தான் வாழ்க்கை. ஆனா வாழ்க்கை சொல்வது வேறே. வாழ்க்கைதான் மிகப்பெரிய யூனிவர்சிட்டி. கல்வி இல்லாத பலர் வாழ்க்கையில் wisdom, discipline, street smart thinking இவைகளை அனுபவத்திலிருந்து கற்றுக்கொள்கிறார்கள். பள்ளி புத்தகம் சொல்லாத ஒரு பாடம். ஃபெயிலியர், தோல்வி நம்மை அழிக்கவில்லை, அது நம்மை அப்கிரேட் செய்கிறது. டிகிரி இல்லாமல் கூட மனிதர்கள் கற்றுக்கொள்வது என்ன தெரியுமா? People skills, money value, time importance, survival mindset. வாழ்க்கை கற்றுத்தரும் பாடங்களில் எக்ஸாம் இல்லை, சர்டிஃபிகேட் இல்லை, ஆனா ரிசல்ட் மட்டும் ரியல். சிலர் பள்ளியில் டாப்பர், ஆனா வாழ்க்கையில் ஸ்ட்ரக்லர். சிலர் பள்ளி போகவில்லை, ஆனா வாழ்க்கையில் லீடர். இதில் உண்மை என்ன? Learning never stops. Education is optional. Wisdom is essential. இன்றே உங்களுக்கே கேளுங்கள், நான் கு கற்றுக்கொள்கிறேனா, இல்லை கு கற்றுக்கொள்கிறேனா? வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும் பாடங்களை இக்னோர் செய்யாதீர்கள். அவைதான் உங்களை நெக்ஸ்ட்க்கு கொண்டு போகும். இதுதான் கல்வி இல்லாமல் கற்றுக்கொள்ளும் வாழ்க்கை பாடங்கள். Disclaimer: இந்த பாட்காஸ்ட் கல்வி அல்லது தொழில் ஆலோசனையாக கருதப்படக்கூடாது. இது வாழ்க்கை அனுபவங்கள் மற்றும் பொது விழிப்புணர்வு நோக்கத்திற்காக மட்டுமே. ஒவ்வொருவரின் வாழ்க்கை சூழ்நிலை வேறுபடும்.